Rise above. Ariza Shirts and Trousers.
அதிகாரத்தை கையில் எடுக்கிறது தப்பில்லை ஜட்ஜ் சார்.
உங்க ஹஸ்பண்ட் இங்க இருக்காருன்னு வந்தா அது வந்து ராங் மார்க் கொடுக்குறாங்க.
எவ்வளவு நேரம் இங்க வச்சு மத்த எவ்வளவு பாடி இங்க வரும் சார்? இப்படி வாசல்ல வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு
பால் தயிர் தான் கடை சாப்பிடுவான், வேறு எதுவும் சாப்பிட மாட்டான். நல்ல பையன்ப்பா அவனை. நீங்கள் அங்கே வந்து கேட்டிங்கன்னா எல்லாம் சொல்லிடுவாங்க அவன் எப்படி எதுன்னு. அவன் கம்பெனியில் இருக்க ஆளெல்லாம் கேட்டு பாருங்க.
இப்போ வெயிலில் இருக்கிறதுனால மயக்காட்சி விழுந்துட்டு இருக்கிறான். மயக்காட்சி விழுந்ததுலேருந்து 1 ஹவரில் வந்து அவன் அப்படியே படுத்துட்டு இருக்கிறான். யாரும் வந்து எதுவுமே கொஞ்சம் அந்த டயத்தில் ஒரு தண்ணி மூஞ்சியில் தெரிச்சிருந்தாவோ இல்லை ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா அவன் போயிட்டு இருப்பான். 5 லட்சத்துக்கு மேலே கூட்டம் வந்ததுனால அவங்களுக்கு இதெல்லாம் சப்ளை, வாட்டர் சப்ளை எல்லாம் பண்ண முடியல. இது ஒரு காரணம்.
நாங்க யாருமே அவனை எதுவுமே இது பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த பையன் சார் அவன். எங்க மாதிரி இதுவே கிடையாது. அந்த பையன் மாதிரி யாருமே வரமாட்டாங்க.
என் மருமகளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க. அவள் குழந்தையோட அவள் நிம்மதியாக இருக்கட்டும். எங்களுக்கு எதுவும் எனக்கு எதுவுமே வேணாம். கொஞ்ச நாள் இருப்போம் போயிடுவான். ஆனால் அவள் கூடயே இருந்து குழந்தைய அவள் தான் பார்க்கணும்.
ஒன்றுமே சொல்லலை சார். வண்டி வந்து நிற்கிது சார், டாக்டர் வராரு பேசுங்கன்றாங்க சார். அந்த அடிப்படை வசதி யாருமே இல்லை சார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒன்றுமே தெரியல. ஆம்புலன்ஸ் வந்து தான் தூக்கின்னு போனாங்களா, எப்படி போனாங்கன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுச்சு. அந்த இதுவாண்டா வந்து கத்திட்டு கிடக்குற ஐயோ ஐயோ யாருன்னா தூக்குங்கன்னு தூக்கணும், யாரும் தூக்குறது ஆள் இல்லை, யாரும் ஹெல்ப் பண்ணல. அந்த பொண்ணுக்கு எதனா ஒரு நல்லதை கெட்டதை பண்ணி கொடுத்தா போதும், அது போதும். 6 மணிக்கே போயிட்டு 6 9 மணிக்கெல்லாம் என்ட்ரி ஆகிட்டாங்க உள்ளே. 9:30க்கெல்லாம் என்ட்ரி ஆகிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு கால் பண்ணாங்க, நான் பேசணும். சரிம்மா குழந்தை கையில் பிடிச்சிங்க, பாப்பா கையில் பிடிச்சிக்க. அது இல்லாமல் அங்கே உள்ள ஒருத்தர் இருப்பாருங்களே, ஒரு ஆல்ரெடி செக்யூரிட்டி மாதிரி, அவர் சொல்கிறார், வான் பண்ணுறாரு, பாப்பாவை பிடிச்சிக்கம்மா குழந்தைய பிடிச்சிக்கம்மான்னு வான் பண்ணுறாரு. எல்லாமே என் காதில் கேட்குது, அவங்க பேசுகிறாங்க. நான் அப்படி இருந்தோம் என் பாப்பா கிட்ட சொல்கிறேன், அம்மா அந்த மாதிரி சொல்கிறவங்க கூட ஃபாலோ பண்ணி வந்து குழந்தைய பிடிச்சிட்டு போயிடுவான், பாப்பா பிடிச்சின்னு சொல்லி அனுப்புகிறேன். ஓகே, அதோட முடிஞ்சு போச்சு. சரி போயிடுங்கம்மா, இது மேலே பேச வேணான்னு போயிட்டாங்க சார். போயிட்டு முடிஞ்சு போச்சு. அவங்க சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து எப்படின்னாக்கா 11 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம், 1 மணிக்கு தான் முடிப்பாங்களாம். 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1 மணிக்கு தான் முடிப்பாங்களாம். அதையும் சொன்னான், 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1 மணிக்கு முடிப்பாங்களாம். அவன் என்ன பண்ணான், எல்லாம் முடிஞ்சு முன்னா 12:45க்கெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கான்.
12:45க்கெல்லாம் வெளியே வரும்போது இவன் கூட்டம் இருக்கிறது தெரியாது இவனுக்கு. வெளியே வந்து வந்து கூட்டம் நிற்கிறதுன்னு இவங்க சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்து அவங்களுக்குலாம் டயர்டாக இருந்திருக்கு. குழந்தை வர பச்சை குழந்தை, டாடி கால் 35 செய்யும் 35 சொல்லியிருக்கான், தெலுங்குல சொல்லியிருக்கான். இவன் என்ன பண்ணியிருக்கான், சரி நீ நடக்க மாட்ட, குழந்தைய வச்சுக்கோ, நீ இந்த இடத்த அந்த கேட்டு ஓப்பன் பண்ண வந்து என்ட்ரன்ஸ்லேயே இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது, உன்னை நான் தேட முடியாது, இங்கே நில்லு, நான் ஜஸ்ட்டு போய் அந்த அந்த தண்ணி குடிக்கிற தண்ணிலேருந்து லஞ்சுலேருந்து எல்லாம் நான் பேக்கில் மாட்டின்னு இருக்கான். நான் போய் 10 நிமிஷத்துல வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு போயிருக்கான். 1 மணிக்கு சரியா 1 மணிக்கு போனவன் அவன் போயிட்டான். 1 மணிக்கு போயிட்டான். அந்த 1 மணிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்ப்பா எங்கள் பொண்ணுக்கிட்ட, இதான் வந்துடுறாருப்பா, நைனா வந்துடுவார், நைனா வந்துடுவார், நைனா சரி வந்துட்டேன்மா. சரி என் பொண்ணுக்கிட்ட போய் என் பொண்ணு எங்கள் அம்மா என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டான். ஒன்றாச்சு ஒன்றரை ஆச்சுன்னு 1:30 மணிக்கு கால் பண்ணுறேன், ரிங் போல, டவர் கிடைக்கல. அங்கே அவனுக்கு டவர் போட்டு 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 பார்த்தா டவர் கிடைக்கல. அப்புறம் என் பொண்ணுக்கு போட்டால் என் பொண்ணுக்கு டவர் கிடைக்கல. கடைசியில் 2:45க்கு என் பொண்ணுக்கு டவர் கிடச்சிது. டாடி இன்னும் வரவே இல்லை டாடி, அவர் 1 மணிக்கு போனார், இன்னும் ஆளே வரல. என்னம்மா நோ பார்க்கிங்லாம் வண்டி விட்டாரா, இல்லை போலீஸ்காரங்க எல்லாம் பிடிச்சின்னு போயிட்டாங்களா, என்ன பிரச்சனை, எதுவுமே தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறது, நான் எப்படி வர்றது அப்படின்னு அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணேன், திருப்பி அவங்க ஆளுக்கு வீடு மேலே மொட்டை மாடியில் மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டேன். மொட்டை மாடியில் போயிட்டு 3 வாட்டி போட்டேன், கால் போகல. 4வது வாட்டி போகும்போது கால் போச்சு, 3 கால் போச்சு, 3 கால் ரிங் போச்சு, 3 கால் அட்டன் பண்ணல. 4வது காலுக்கு யாரோ ஒருத்தர் எடுத்தார். எடுத்துட்டு நீ யாருப்பா, என்னப்பா, யாருப்பா நீ, இவர் யாருப்பா, ஃபுல்லாக குடிச்சிட்டு படுத்திருக்காரு, யார் அவர் அப்படின்னு. சார் அவர் யாரும் குடிகாரெல்லாம் இல்லை சார், என் மரும புள்ள, அவர் ட்ரிங்கெல்லாம் பண்ண மாட்டார். எங்கே சார் படுத்திருக்காரு? இதோ படுத்திருக்காரு இங்கே தான் என் பிளாட்ஃபாரத்தில் அதான் அப்படின்னு. இல்லை சார் அந்த மாதிரி படுக்கிற ஆள் இல்லை சார், பொண்டாட்டி அங்கே போய் பண்ணி பாட்டிட்டு வந்திருக்காரு, வண்டி டூ வீலர் எடுக்க வந்தார் சார், 1 மணிக்கே வந்தார் சார், 1 மணிலேருந்து நாங்கள் போகல சார் கூட்டத்தில், எங்கள் ஒய்ஃபு அங்கே நிற்கிறாங்க சார், ஒய்ஃபும் குழந்தையும் அப்படின்னு. சரி அவங்க எங்கே இருக்காங்க, ஃபோன் வச்சுருக்காங்கன்னு கேட்டார். ஃபோன் வச்சுருக்காங்க சார். அவர் ஃபோன்லையா, யார் ஃபோனில், இறந்தவர் ஃபோனில் அந்த ஃபோன்லேருந்து லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காரு. லொக்கேஷன் அனுப்பிச்சுன்னா அந்த லொக்கேஷனை பார்த்துன்னு அவள் ஃபோனு கூட கட் பண்ணால் அப்படியே அந்த லொக்கேஷன் பார்த்துன்னே வரா. வந்துட்டு கத்துறா, பா அந்த இதுவாண்டா வந்து கத்திட்டு கிடக்குறா, ஐயோ ஐயோ யாருன்னா தூக்குங்கன்னு தூக்குங்கன்னா யாரும் தூக்குறது ஆள் இல்லை, யாரும் ஹெல்ப் பண்ணல. கடைசியில் அந்த யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணார்ல, அவர் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஹெல்ப் பண்ணார், அவர் போய் போலீஸுக்கு கூட்டின்னு போனாரா, யார் என்ன பண்ணாரோ தெரியல.
இப்ப என்ன சொல்றாங்க, என்ன சந்தேகப்படுறீங்க? இப்ப
நாங்கள் ஒன்றும் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சார். அந்த பொண்ணுக்கு இது மாதிரி ஆச்சு, கவர்மெண்ட்டால் இதெல்லாம் ஒன்று பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல உதவி பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா ஹஸ்பண்டு போயிட்டார், அவங்க அம்மா வந்து வயசானவங்க, 60 வயசுக்கு மேலே ஆகி போச்சு. அவங்களுக்கு ஒன்றும் அவங்கள வந்து இப்போ தான் 5 லட்சமோ 2 லட்சமோ ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிட்டு வந்து வச்சுருக்கான். இப்போ அந்த குழந்தைய காப்பாற்றணும், அந்த பொண்ணையும் அந்த அம்மாவும் காப்பாற்றணும். அவளுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது போதும்.
சின்ன வயசு பிள்ளைல?
1.5 வயசு சார், அது இருக்கான் சார், 1.5 வயசு, பால் குடிக்கிற குழந்தை.
ஆ ஆ சரி சரி சரி. ம்.
அந்த குழந்தைய காப்பாற்றணும், அந்த அம்மாவை அந்த குழந்தை வச்சு குழந்தைய கூட காப்பாற்றிடலாம், நீங்கள் காப்பாற்றலாம். அந்த அம்மாவை காப்பாற்றுறது பெரும் கஷ்டம். அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணலாம். இப்போ தான் இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில், திருவொற்றியூர் ஹாஸ்பிட்டல் தான் செலவு பண்ணி வீட்டில் கொண்டு அவங்கள குழந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
இப்போ இந்த குழந்தைய பார்த்துக்கணும், இந்த அம்மாவை பார்த்துக்கணும்.
ஆ.
குழந்தைக்கு ஒரு வேலை வேணும். அவன் மருமகளுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டிங்களா
அவங்க வாழ்வாதாரம் ஒன்று வேணும்.
ஆ.
அவ்வளோதான். அதனால் நிம்மதியாக இருப்பான்.
கை குழந்தை வச்சிருக்கிறாங்க அவங்க.
எத்தனை வயசு பிள்ளை உங்களுக்கு?
2.5 வயசு தான் ஆகுது.
நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்களா அவங்க?
பால் தயிர் தான் சாப்பிடுவான், வேறு எதுவும் சாப்பிட மாட்டான்.
எந்த பழக்கமும் கிடையாது.
ஆ.
நல்ல பையன்ப்பா. அவனை நீங்கள் அங்கே வந்து கேட்டிங்கன்னா எல்லாம் சொல்லிடுவாங்க அவன் எப்படி ஏதுன்னு. அவன் கம்பெனியில் இருக்க ஆளெல்லாம் கேட்டு பாருங்கள், நல்ல பையன் தான் சொல்லுவாங்க.
ம்.
அவனை எதுவும் சொல்ல முடியாது.
இந்த கூட்டத்துல மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி தான் ஆயிருக்குமா?
இல்லை இல்லை, அங்கே
ஆ. வந்ததுதான்.
கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க.
அவன் எப்படி கீழே விழுந்தபோது தெரியாதுப்பா.
ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருக்கிறான்.
நான் போகல. எனக்கு 3:15க்கு ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஜிஹெச்சுக்கு போனேன். எனக்கு தெரியாது எதாவது நடக்குது. அவள் தான் எல்லாம் சொல்லுவாள், மருமக தான் எல்லாம் சொல்லுவாள்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா கவர்மெண்ட் கிட்ட?
என் பையன் என் மருமகளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க.
ம்.
அவள் குழந்தையோட அவள் நிம்மதியாக இருக்கட்டும். எங்களுக்கு எதுவும் எனக்கு எதுவுமே வேணாம்.
ம்.
கொஞ்ச நாள் இருப்போம் போயிடுவாள். ஆனால் அவள் கூடயே இருந்து குழந்தைய அவள் தான் பார்க்கணும்.
ம்.
அதனால் அவன் இப்போ தான் 2.5 வயசு ஆகுது. அவன் படிக்கணும் செய்யணும், எவ்வளோ வேலை அவள் தான் பார்க்கணும். அவளுக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துட சொல்லுங்கள், அவ்வளோதான்.
யாரும் சின்ன உதவி கூட பண்ணலையா அவங்க விழுந்த மயங்கி விழுந்தப்ப? ஆ.
நாங்களும் எதுவும் கேட்கலப்பா, போதும் எங்களுக்கு வேலை கொடுத்தா போதும், நாங்கள் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான்.
நேற்றுக்கு வந்து ஒரு 9 மணிக்கு அந்த மெரினா கடற்கரைக்கு போயிருக்க மாதிரி. அவன் வந்து கார்த்திகேயன் வந்து என்னுடைய அண்ணன் பையன். அவன் நேற்று போயிருக்கிறான். 9 மணிக்கு போயிருக்கும்போது எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்திருக்கிறான். ரிட்டர்ன் வரும்போது பைக்கை விட்டுருக்க இடத்துல போய் பைக் எடுக்க போயிடுறான். அவங்க மிஸ்ஸஸையும் குழந்தையும், அவங்க மிஸ்ஸஸ் ஒரு 30 வயசு இருக்கும், குழந்தை வந்து 2 வயசு குழந்தை. அவங்கள கொஞ்சம் நிழல்ல இருந்து வச்சுட்டு அவன் பைக் எடுக்க போயிருக்கிறான். ஒரு 500-700 மீட்ரு பக்கத்தில் இருக்கும். அந்த பைக்கை எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே மயக்கடிச்சு விழுந்துட்டு இருக்கிறான். ஸோ அந்த 4 ஹவர் 5 ஹவரில் அந்த இதில் இருந்திருக்கான். இப்போ வெயிலில் இருக்கிறதுனால மயக்காட்சி விழுந்துட்டு இருக்கிறான். மயக்காட்சி விழுந்ததுல 1 ஹவரில் வந்து அவன் அப்படியே படுத்துட்டு இருக்கிறான்னு யாரும் வந்து எதுவுமே கொஞ்சம் அந்த டயத்தில் ஒரு தண்ணி மூஞ்சில் தெளிச்சிருந்தாவோ இல்லை ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா அவன் போய்ச்சிட்டு இருப்பான். ஆனால் பப்ளிக் வந்து 4 ஹவர் பாதித்து வீட்டுக்கு போகிறது தான் பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பட்டு செக்யூரிட்டி அதை வந்து இருக்கணும். ஒரு சேஃப்டி இல்லாமல் அப்படியே வந்து அவன் ஒரு 1 ஹவர் அப்படி இருக்கிறான். பக்கத்தில் நாங்கள் மிஸ்ஸஸ் வந்து ஒரு 1 ஹவராக எந்த ஒரு இதுவுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அவங்க முயற்சி பண்ணும்போது மொபைல் எடுக்கலை. அப்புறம் 1 ஹவர் கழிச்சு அவங்களே லொக்கேஷன் போட்டு அங்கே போலீஸுக்கு நினைக்கிறேன் நான் போட்டு கான்டாக்ட் பண்ணிடுறாங்க. அப்புறமா இவங்க வந்து அவங்க ஒய்ஃப் சிவரஞ்சனி போயிருக்காங்க. போகும்போது பார்த்தா சார் என்ன சார் இது மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் எங்கன்னா கொண்டு போகலாம், அது ஆம்புலன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வரலை. ஏன்னா வந்திருந்து அந்த கொண்டு போயிருந்தால் காப்பாற்றிருக்கலாம். ஆம்புலன்ஸில் கொண்டு வந்த பிறகு ஹாஸ்பிட்டலில் வரும்போது அவன் இங்கே இறந்துட்டாங்க மாதிரி சொல்லும் போது ஒரு வருத்தமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமான ஒரு ஆள், ஜிம்முக்கு போகிறது, யோகாலாம் பண்ணுவான். அவனுக்கே இது மாதிரி ஆகிருக்கும் போது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் வந்து வருங்காலத்தில் வந்து அரசாங்கம் வந்து, ஏன்னா இவ்வளோ கூட்டத்தை வந்து அரசாங்கமே எதிர்பார்த்துருக்காரு. அதனால் அது பாதுகாப்பு அது எப்படியெல்லாம் வந்து அரசாங்கம் செய்யணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சிவரஞ்சினி வந்து இப்போது இறந்துட்ட கார்த்திகேயன்னு சின்ன வயசு தான். பட் இதுக்கு முன்னாடி வந்து அவங்க மாமனார், அதோடைய என்னுடைய அண்ணன் இறந்துட்டார் கொரோனாவில். கொரோனாவில் இருந்த பிறகே ஒரு பொருளாதார சிக்கல். இப்போது இவன் இறந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த சின்ன வயசு அவங்க மனைவி, அப்புறமா அந்த 2 வயசு குழந்தை, வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கும், பொருளாதார சிக்கல். அதனால் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு படிக்கிறது பொண்ணு தான், ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி கொடுத்துருந்தா அவங்களையும் அந்த குழந்தையும் காப்பாற்றிட்டு அவங்க ஃப்யூச்சரை பார்த்துக்கலாம். இது அரசாங்கத்துடைய கைண்ட் ரிக்வெஸ்ட்டு. ரெண்டாவது இதுவுமே வருங்காலத்தில் ஒரு பாதுகாப்போடு இருந்தால் மக்களை வந்து நம்ம உயிர் பலியாவது இல்லாமல் காக்கலாம்னு என்னுடைய எண்ணம். மெயின் ரீசன் ரொம்ப கூட்டம் சேர்ந்தது தான். அரசாங்கம் எதிர்பார்க்க முடியாத ஒரு கூட்டம் வந்துடுச்சு, மெயின் ரீசன் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாட்ரு ஒரு 5 லட்சம்னா 5 லட்சத்துக்கு மேலே கூட்டம் வந்ததுனால அவங்களுக்கு இதெல்லாம் சப்ளை, வாட்டர் சப்ளைலாம் பண்ண முடியல. இது ஒரு காரணம். ஆமாம், பிளான் பண்ணி பார்க்கணும், பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இவ்வளோ கூட்டத்தில் இருப்பான்னு எதிர்பார்க்கல.
யாராவது ஹெல்ப் கூட பண்ணல?
ஹெல்ப் பண்ணல. 1 ஹவராக வந்து இல்லை, பப்ளிக் அவங்க வீட்டுக்கு போகிறதா இருந்தாங்களே தவிர ஹெல்ப் பண்ணல.
அவங்களுக்கு பசங்க எத்தனை? அவங்க
அவனு ஒரே ஒரு பையன், 2 வயசு குழந்தை. அவங்க மனைவி சிவரஞ்சினி, 30 வயசு, 31 வயசு. இது தாங்க முடியாத ஒரு துயரம் தான், சொல்ல முடியாத ஒரு துயரம் தான் நேற்றுலேருந்து. அது மரணன்றது எல்லாருக்கும் வரணும், இது மாதிரிலாம் வரக்கூடாது என்னுடைய எண்ணம்.
அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்க?
அவங்க ஒய்ஃபு அவங்கள ஒரு இதே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் அவங்கள. ஏன்னா ஒரு கணவனை இழந்துட்டா இளம் ஒரு விதவையாக ஆகிறது எப்படி இருந்தது ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா, அவங்களால பேசக்கூட சரியாக முடியல. இது அலட்சியம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ கூட்டம் எதிர்பார்க்கல அரசாங்கமும். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து இவ்வளோ ஒரு 5 லட்சம் வரணும்னா 7 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணணும். வாட்டர் பாட்டிலு அது கிடைக்கணும் இது கிடைக்கணுன்ற மாதிரி எல்லாம் செய்யணும்.
பொண்டாட்டியே ஒய்ஃபை குழந்தை நிப்பாட்டி ரஷ்ஷாக இருக்குது, நான் டூ வீலர் எட்டுன்னு வந்துடுறேன், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணி இந்த இடத்த விட்டு நவந்தினா உன்னை நான் கண்டுபிடிக்க முடியாது. நான் டூ வீலர் எட்டுன்னு
ஆம்புலன்ஸ் வந்துச்சா? நான் சொன்ன
வரல.
வரலையா சார்? வரலையா சார்?
3 மணி வரைக்கும் ஆம்புலன்ஸ் வரல.
வரலையா சார்? ஆம்புலன்ஸ் வர்றது வரலன்னு சொல்கிறாங்களாம். அவர் போயிட்டு வந்து அவர் இப்போ வண்டி வந்து இப்போ வந்து நிற்கிது சார்.
இப்போ வந்து வண்டியை வந்து அவங்களே வந்து நிப்பாட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
இப்போ எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, வண்டி வந்து நிற்கிது.
நாங்க எதுவுமே சொல்லவே இல்லை.
அடுத்த ஒவ்வொருத்தர
இப்போ என்ன சொல்றாங்க? உங்க கோரிக்கை என்ன?
ஒன்றுமே சொல்லலை சார். வண்டி வந்து நிற்கிது சார், டாக்டர் வர்றாரு பேசுங்கன்றாங்க. எப்படி சார் இது?
பேச போயிருக்காங்க, 2 பேர் போயிருக்காங்க.
சார். அந்த அடிப்படை வசதி யாருமே இல்லை சார். என் பொண்ணு தான் சார் நிற்கிறா, என் பொண்ணு நிற்கிறா, அந்த குழந்தை நிற்கிது.
சார் 2 மணி நேரமா வந்து ஒரே இடத்துல பத்த படுக்கையா இருந்திருக்கான் சார்.
இவன் 10 நிமிஷத்தில் வண்டி பேக் ஆன் பேக்கு, குழந்தைக்கு தண்ணி பால் எல்லாமே அமைச்சிருக்கான். பேக்கோட போய் சாவியோட போனான். டூ வீலர் எட்டு ரெண்டு போனவன் தான். ஒரு அரை மீட்டர் 60 மீட்டர் கூட இல்லை, விழுந்துட்டு இருக்கான். விழுந்துட்டு இருக்கான்னா அது எப்படி இருந்தாலும் தெரியல. 3 மணி வரல என் பொண்ணு ஃபோன் பண்ணுறான். 2:45 ஃபோன் ரீச் ஆகலை.
1 மணி 1 மணிக்கு போனானப்பா.
2:45க்கு ரீச் ஆச்சு. 2:45 ஆமாம், 1 மணிக்கு போயிருக்கான். 2:45க்கு ரீச் ஆச்சு. டாடி இன்னும் வரவே இல்லை. அவர் அப்பப்போ 1 மணிக்கு போனார். குழந்தைக்கு பால் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை. போகிறவங்க வரவங்க கூட கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. போய் 30 ரூபா கொடுத்து வாங்கிக்கோ, அங்கே போய் வாங்கிக்கோன்றாங்க. நான் குழந்தைக்கு நான் என்ன பண்ணுவேம்மா அப்படின்றா அவ. நான் எங்கேருந்து வந்து தரேன், அங்கேருந்து வர்றது. நான் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் கேட்டு வர்றதுக்கு மணி 5 ஆச்சு இங்கே வர்றதுக்கு. அவ்வளோ டிராஃபிக் ஆகி போச்சு. இவனை கேட்டாக்கா அப்புறமா ஒரு போலீஸ்காரர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த அவன் ஃபோனிலே நான் 4 வாட்டி ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. 5ஆவது வாட்டி ஃபோன் பண்ணும்போது ஃபோன் ரீச் ஆச்சு. ஒரு ஆள் அவர் எடுத்தார், ஒருத்தர் எடுத்தார், இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி இருக்காருப்பா அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் எங்கே இருக்காருன்னா அவங்க என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிறாங்க அப்படின்னு. சரி இந்த லாங் மார்க்கை நாங்கள் அவங்க அனுப்பிச்சி விட்றேன், அவங்க வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, எப்படி வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒன்றுமே தெரியாது. ஆம்புலன்ஸ் வந்து தான் தூக்கின்னு போனாங்களா, எப்படி போனாங்கன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுச்சு.
ஆனா இப்போ உங்க கோரிக்கை என்ன, என்ன சொல்றாங்க அவங்க?
இப்போ இந்த கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு தற்காப்புகள் இல்லாத ஒரு பச்சை இளம் குழந்தை நிற்க வச்சுட்டு ஒரு டூ வீலர் எடுக்க போனான் சார். அவனால தான் அந்த பொண்ணு வாழ்கிறான். அவளுக்கு அவனை விட்டால் வேறு யாரும் கிடையாது. அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு அம்மா தான் இருக்கான். அந்த அம்மா இன்றைக்கும் நாளைக்குன்னு இருக்கிறாங்க. அவனுக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு லைஃப்பு தேடி தரணும். அது சொல்லட்டும் சார், அவர் வந்து சொல்லட்டும், நம்ம அதுக்கு ஒன்றும் இல்லை. அது அவங்க சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறாங்க. இப்போதைக்கு தற்காப்புக்கு என்னன்னா, அங்கே வந்து போய் 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆகிருக்கு. அந்த பொண்ணுக்கு யாரும் கிடையாது. அந்த ஒரு கைக்கு அந்த 1.5 வயசு தான் ஆகுது. அவங்க அம்மா வந்து இப்போவும் அப்போன்னு இருக்காங்க. இதோ இருக்காங்க, இதோ இருக்காங்க பாருங்க. இன்றைக்கி அவங்க வந்து செத்து பொழைச்சி வந்திருக்காங்க. அவன் தான் காப்பாற்றி விட்டான். இதே அந்த ஆஸ்பத்திரியில் தான் செத்து பொழைச்சி 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா என்னமோ செலவு பண்ணி காப்பாற்றிட்டு வந்து வச்சுருக்கான். எல்லாத்தையும் காப்பாற்றுறான் அவன் தான். அவனே போயிட்டான். அந்த அம்மா இன்றைக்கி இருப்பாங்களா நாளைக்கு போயிடுவாங்களான்னு தெரியாது. அந்த குழந்தை ஒன்று இருக்குது, அந்த பொண்ணை காப்பாற்றணும். என் பேர் கோபி. நான் என் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு அப்பா. நான் அவனுக்கு அங்கே அந்த அம்மா எனக்கு மருமவன்.
Rise above. Ariza Shirts and Trousers.
கிட்ட இருந்தவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.